Omsritara நேயர்களுக்கு வணக்கம். நாம் எந்திரத்தை பற்றி நிறைய படிச்சிருக்கோம். எந்திரங்கிறது வந்து ஒரு ஜாமெட்ரிக்கல் பேட்டர்ன்ஸு, ஒரு நேர்கோடு வரைவோம், ஒரு அருங்கோணம் வரைவோம். அதில் சில மந்திரங்கள், சில சூலங்கள், சில வடிவங்கள் வடித்து அதை வந்து நம்ம எந்திரம் அப்படின்னு சொல்கிறோம். என்ன இந்த எந்திரத்துக்கு சுத்தி எப்படி பண்ணணும் அப்படின்னு எந்திரம் எழுதுகிறோம் இல்லையா, அதற்கு எதை வச்சு எழுதணும் அப்படின்னா, நீங்கள் ரொம்ப சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்கணும் உங்கள் பிஸ்னஸ். நீங்கள் எந்திரம் எழுதுகிறவராக இருந்தால் எந்திரத்தை எப்படி எழுதணும்னு நீங்கள் கண்டிப்பாக கற்றுட்ருப்பீங்க இல்லையா? ஸோ எந்திர சுத்தி பண்ணிவிட்டு எந்திரத்துக்கு உயிர் கொடுக்கணும் கொடுக்கணும் என்ன. அதுக்கப்புறம் நீங்கள் அந்த எந்திரத்தை எழுத ஆரம்பிப்பீங்க. எதற்காக எழுதுறீங்களா? எப்போவுமே நல்லதுக்கு மட்டும் எந்திரத்தை. அப்படி நீங்கள் எந்திரம் எழுத ஆரம்பிக்கணும் அப்படின்னும் போது ஒரு யூஸ்வலாக நம்ம என்ன பண்ணுவோம், ஒரு மொக்கையான பெண் எடுத்துப்போம் அப்படின்னு சொல்லுவோம் இல்லை. அதற்கு பதிலாக நீங்கள் வந்து எந்திரம் நல்ல விஷயத்துக்கு பண்ணுவீங்க. ஒரு பிஸ்னஸ்க்கு நல்ல பண வரவுக்கு, பிஸ்னஸ் நல்லா செல்வ செழிப்பாக இருக்கணும் அப்படின்னு சொல்லும்போதும் நீங்கள் என்ன பண்ணலான்னா, இந்த மாதிரி சங்கு தண்டு, சங்கு ஒரு சங்கு இருக்குன்னா அந்த சங்கோட நடு பகுதியை வந்து கட் பண்ணிட்டு அழகாக அந்த தண்டை வந்து ஒரு எழுதுகோல் மாதிரி செஞ்சு, வெளியில் நிறைய இடத்துல கிடைக்கும்னு நினைக்கிறேன். இது இதை வாங்கிட்டு நீங்கள் என்ன பண்ணுங்கள், இந்த எந்திரத்தை எழுதலாம். அப்போ என்ன ஆகுதுன்னா, நீங்கள் ஏற்கனவே கொஞ்சம் பவர் பண்ணி வச்சுக்கோங்க இந்த எந்திரத்தை. இது ஆக்சுவலாக இது ஒரிஜினல் சங்கு தண்டு. நீங்கள் பார்த்தீங்கன்னா இதில் அந்த பூச்சி போ இருந்த சுவடும் இருக்கும். அந்த சங்கு கேரி எடுத்துகிட்டு போ சுமந்துட்டு போகும் இல்லையா, அந்த பூச்சி இருந்த இடமும் உங்களுக்கு தெரியும். ஸோ இந்த மாதிரி இந்த சங்கு தண்டை எடுத்து நீங்கள் எந்திரத்தை எழுதலாம், எந்திரம் எழுதுறவர்களாக இருந்தால். அப்படி இல்லை அப்படின்னு சொல்லும்போது இந்த இந்த நீங்கள் பிராணிக் ஹீலர் இல்லை ரேக்கி கற்றுண்டீங்க, உங்களுக்கு வந்து சக்கரால வந்து பிரச்சனை இருக்குது அப்படின்னு சொல்லும்போது, பண வரவில் தடை இருக்குன்னு சொல்லும் போதும் நீங்கள் என்ன பண்ணுங்கன்னா, சங்கு மாதிரி ஒரு செழிப்பான விஷயம் இல்லையா, சங்கு பூஜையை பற்றி கூட நம்ம பேசியிருக்கோம். சங்குக்கு எப்படி பூஜை பண்ணணும்னு சொல்லியிருக்கோம். சங்குவோட பூஜை பண்ணுறதுக்கான மந்திரமும் நம்ம சேனலில் நம்ம கொடுத்துருக்கோம். அப்போது சங்குனாலே செல்வ செழிப்பு இல்லை, அப்போ மகாலட்சுமின்னு அம்சம் சொல்லு. அப்போது நீங்கள் என்ன பண்ணுங்கன்னா, இந்த சங்கை ஒரு வாண்ட் மாதிரி எடுத்துட்டு எந்த சக்கரால பிரச்சனை இருக்கோ அந்த அதை உடைக்கலாம். இல்லை என்ன பண்ணுங்கன்னா, இந்த மாதிரி ஒரு சங்கு வாண்ட் எடுத்துட்டு நீங்கள் இந்த வெற்றிலை மேலே ஸ்ட்ரீம் எழுதுறீங்க இல்லையா, ஒரு குங்குமத்தை நினச்சி, இல்லை குங்கும பூவை தண்ணியில் நினச்சி அதை தொட்டு தொட்டு ஸ்ரீம் எழுதி வச்சுக்கலாம், மகாலட்சுமிக்கு பூஜை பண்ணுற மாதிரி. இல்லை இந்த சக்கராவை பிரச்சனை பண்ணும்போது இந்த சக்கராவில் இருக்கிற திங்ஸ் எல்லாம் நம்ம எடுக்கும்போது இந்த ஷார்ப் எட்ஜஸில் அது வந்துடும் கெட்டதெல்லாம். ஸோ இந்த மாதிரி ஒரு வாண்ட் வச்சுட்டே இருக்கும்போது இந்த கூரான முனைகளில் வந்து நம்மளுக்கு தடைகள் ஏதாவது இருந்தாலோ, கெட்ட சக்திகள் நம்ம சக்கராஸை பிளாக் பண்ணியிருந்தாலோ அதை உடச்சிடலாம். நீங்கள் ஹீலராக இருந்தீங்கன்னா இது பெரிய பெரும் அளவில் உதவும். இல்லை நீங்கள் பேசிக் ரேக்கி மட்டும் கற்றுட்ருக்கீங்கன்னா நீங்கள் சும்மா இந்த சக்கரால ஏதாவது ஒரு பிரச்சனை இருக்குன்னா அது நான் எடுக்கிறேன் அப்படின்னு சொல்லி இப்படி ஆன்டி கிளாக் வைஸ் எனக்கு வந்து இடது பக் இடது பக்க சுற்று அப்படியே எடுத்துகிட்டே இருக்கும்போது உங்களுக்கு வந்து ஒரு ஒரு சக்கராலையும் இப்படி இப்படி கிளென்ஸ் பண்ணிக்கிட்டே இருக்கலாம். கிளென்ஸ் பண்ணிகிட்டே அதை எடுத்துடலாம். அந்த மாதிரி ஒரு ஒரு நாலஞ்சு தடவை உங்களுக்கே தோணும் எத்தனை தடவை எடுக்கணும்னு. அப்புறம் இதை எடுத்துகிட்டு உப்பு தண்ணியில் போட்டுட்டோ இல்லை ப்ளூ போனியோ போட்டுடலாம். ஸோ அதுக்கும் இந்த கெட்டதை ரிமூவ் பண்ணுறதுக்கும் இந்த சங்கு தண்டு பெரும் அது அளவில் உதவும். ரொம்ப காஸ்ட்லிலாம் கிடையாது. எல்லாருமே நீங்கள் வந்து ஒரு ஹீலராக இருந்தாலும் சரி, இல்லை மாந்திரிகம் தாந்திரிகம் விஷயங்களில் நீங்கள் பெருமளவில் பார்ட்டிசிபேட் பண்ணுறவங்களா இருந்தாலும் சரி, எந்திரங்கள் மந்திரங்கள் எழுதுகிறவங்களா இருந்தாலும் சரி, இந்த சங்கு தண்டை வச்சு எழுதும்போது இன்னும் பவர்ஃபுல்லாக இருக்கும். நல்லதுக்கு மட்டும் எந்திரம் எழுதுங்க, அப்போது இது ரொம்ப அழகாக வேலை செய்யும். உங்களுக்கு ஏற்றால் போல் இதை பவர் பண்ணி வச்சுக்கோங்க. உங்கள் ஆரால கனெக்ட் ஆகிற மாதிரி நல்லா பவர் பண்ணி உங்களுடைய யார் கையும் படக்கூடாது. இப்போ நீங்கள் யூஸ் பண்ணுறது யார் கையும் படாதபடிக்கு இதை வச்சுக்கிட்டாலே இதோட சங்குக்குன்னே ஒரு தன்மை இருக்கும். நம்ம கை படப்பட நம்மளுமே செல்வ செழிப்பாயிட்டே இருப்போம், சரியா? ஸோ இதை நீங்கள் வந்து இந்த கூரான நுனிகளில் நம்மளுக்கு அந்த கெடுதல் எல்லாம் போகுது இல்லையா? ஸோ இது சும்மா ஒரு பேக்கில் உங்கள் மேக்கப் கிட்லேயோ இல்லை ஹேண்ட் பேக்லேயோ ஆஃபீஸ் கொண்டு போகிற பர்ஸ்லேயோ சும்மா அப்படி போட்டு வச்சுடுங்க. இதுவே வந்து உங்களுக்கு நெகட்டிவிட்டி எல்லாம் பிரேக் பண்ணிகிட்டே இருக்கும்.